Hi dears, welcome to Smiley Kitchen. நானும் இந்த வீடியோ எடுத்து ஒரு ஒரு வாரம் ஆகுதுங்க. போடலாம் போடலான்னு பார்த்தேன், விலாக் என்னால் போட முடியல. இதான் ஃபஸ்ட் டைம் நான் போடுற விலாகு.
நான் இப்போ ஒரு 4 டேஸாக ஒழுங்காக ஷார்ட்ஸும் ஒழுங்காக போடுறதில்ல. ஆனால் எனக்கு ஒரு 1 வீக்காக ரொம்ப ஃபீவருங்க, அதனால தான் இன்னும் ஒழுங்காக போடலை. ஓகே, எங்கள் அக்காவும் மாமாவும் வந்திருந்தாங்க போன வாரம். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. நானும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன், மொபைல் ஃபுல்லாகிட்டே இருக்குது. சரி ஓகே, ஃபஸ்ட் டைம் நான் விலாக் பண்ணுறேன். ஓகே, மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மட்டன் தாங்க எடுத்துகிட்டு வந்து ஒரு ஹாஃப் கேஜ் பிரியாணி பண்ணியிருந்தேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் எங்கள் அக்கா மாமாவும் கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் வேண்டான்னு சொன்னாலும் இல்லை நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுத்தாங்க. சரி, பிரியாணிக்கு சைடிஷ் பண்ணலான்னு பார்த்தா 2 முட்டை தான் இருக்குது ஃப்ரிட்ஜில். சரி ஓகே, அதை வச்சு ஏதாவது மேனேஜ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். நான் அப்போக்கப்போ இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணுவோங்க. அந்த மாதிரி நீங்களும் யாராவது பண்ணுறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னான்னு தெரிலங்க, சாம்பார் செய்யக்குள்ளே தான் எனக்கு ஒரு மாதிரி டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் பிரியாணி வந்தாங்கன்னா பாருங்களேன், எந்த ஒரு ரிலேட்டிவ் வந்தாலும் டக்குன்னு நான் பண்ணுற ஒரு ரெசிபி பிரியாணி தாங்க இருக்கணுமே. ஏதாவது ஒயிட் புலாவ் இல்லை ஏதாவது ஒரு பிரியாணி ரெசிபி தான் நான் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க பிரியாணி செய்கிறதுலாம் கஷ்டம் அப்படின்ட்டு. வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டை போட்டு மூடி போட்டாவே பிரியாணி டேஸ்ட்டு கொடுத்துரும், அவ்வளோதான். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்கங்க. ஓகேங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் விலாகில் வரேன்.